ராத்திரியில் இருட்டில் உணவு உண்டால், ராத்திரியில் சாப்பிட்றோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், கரண்ட்டு கட்டாயிருது. ஆனால் சில பேர் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஆபத்தான நோய்கள் தாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை பொதுவாக இருக்குது. இப்போ இந்த ஒரு கருத்து இப்போ இது இப்போ பேசுனா முரண்பாடாக இருக்கும். இப்போ பீரியட் அட்டன் பண்ண ஒரு லேடி அவங்க வந்து சமைத்த உணவை சாப்பிடும் ஆண்களுக்கு ஆண்மை குறைந்து போகுங்கிற நம்பிக்கை நம்ம நாட்டில் இருந்திருக்கு. பகஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அந்த நாட்களில் ஆணை சா தொடமாட்டாள், பார்க்க மாட்டாள், சமைக்கவும் மாட்டாங்க. அன்றைக்கி அப்படி வசதி இருந்தது. இன்றைக்கி அவ்வளோ கூட்ட குடும்பமாக இருந்தோம். இன்றைக்கி அது சாத்தியம் இல்லை. இருந்தாலும் இதோடு தான் நாம் இருக்கிறோம். இன்றைய நிறைய சிரமங்களுக்கு காரணம் ஏன் இதுவாக இருக்கக்கூடாது. இது ஒரு விழிப்புணர்வு தான், not for complaint. இரவில் நாம் கண்ணாடி முன்னால் போய் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்க, தீய ஆவிகள் உன்னை நோட்டமிடும் அப்படிம்பாங்க. தீய ஆவிகள்லாம் இல்லை. அதாவது பகலில் அது பிரதிபலித்த அந்த கண்ணாடி இரவு நேரத்தில் நம்ம படுக்கையில் கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஆகும், நம்மளுடைய பகலின் பதிவுகளை ரெஃப்ரெஷன் ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது அவங்க பேய் அப்படின்னு தீய ஆவிகள் நடமாட்டம் இருக்கும், கண்ணோட்டம் விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தவறாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் பீன்ஸ் சாப்பிட்டுட்டே வந்தால் உடல் உயரம் கூடுங்கிறது இது ஒரு லாஜிக். நிறைய பீன்ஸ் சாப்பிட்றவங்க, இப்போ நிறைய குழந்தைகள்லாம் இந்த பீன்ஸ் தான் சாப்பிட்றாங்க. அதே போல் இளநீரை குடித்தால் அறிவு மங்கி போகும் அப்படின்னு நைஜீரியாவில் சொல்கிறாங்க. நம்ம நாட்டில் இந்த கான்செப்ட் கிடையாது. இளநீர் நமக்கு உயிர் நீர். பாருங்கள், ஒவ்வொரு விஷயத்துலையும் எவ்வளவு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது பாருங்கள். அப்போ நாம் வந்து ரோட்டில் போகிறோம், எச்சிலே நம்ம துப்பிடுறோம். யாராவது அதை மிதித்து விட்டால் என்னாகும், நம்மளுடைய தொண்டைக்கு பாதிப்பு வரும். ஒரு நம்ம நாட்டில் ஒரு அற்புதமான விஷயம் உண்டு. ஒரு நோயை அழிக்க ரொம்ப நோயை நோய்வாய்ப்பட்டவர், ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு நோய்கள்லாம் இருக்குது. அவருடைய நிழலில் நாம் நின்றால் அது நம்மளை பாதிக்க செய்கிறது. சில நேரங்களில் பிறர் சாப்பிட்ட எச்சில் பதார்த்தங்களை நாம் சாப்பிடும் பொழுது அதர்கள் வாயிலாக நமக்கு நோய்கள் உருவாகிறது. இது எல்லாமே நம்ம நாடும் மற்ற நாடுகளோடையும் நம்ம ஒப்பிடும் பொழுது இது சரியாக வருது. இப்போ நம்ம வந்து ஒருவரை துடைப்பத்தால் அடித்தால் அவன் ஆண் தன்மையை இழப்பான்னு சொல்லுது. அதனால தான் ஆண்களை துடைப்பத்தில் அடிக்கக்கூடாது. அதை தவிர்க்க அதே துடைப்பத்தால் அவன் உன்னை ஏழு முறை அடிக்க வேண்டும் அப்படின்னு நைஜீரியாவில் சொல்லுது. அது சாத்தியம் இல்லைல்ல. அதனால் தாய் தந்தையர் பிள்ளைகள் ரொம்ப சேட்டை பண்ண கையில் கிடைச்சதை எடுத்து அடிக்கணும்னு பார்ப்பாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். விளக்கமாத்தில் அடிச்சிருக்காங்க நிறைய நிறைய கிராமங்கள் அதில் நடக்கும். அது செய்யக்கூடாது. அதாவது சமையல் ஒரு சமைச்சு வச்சுருக்கிற பானையில் இருந்து கையை விட்டு எடுத்து நாம் சாப்பிட்டோம்னா நம்ம சமை நம்மளுடைய திருமணத்தப்ப கனமழை பொழியும் அப்படின்னு நைஜீரியாவில் சொல்கிறாங்க. அது ஒரு க கருத்து. ஒருவருடைய கால்களை தாண்டி சென்றால் உன்னுடைய தேக வளர்ச்சி கொண்டு வரும். அதுவும் நம்ம நாட்டில் பொறுத்தளவில் இருக்குது. யாரையும் தாண்டாத, படுத்திருக்கவங்களை தாண்டக்கூடாது, காலை தாண்டி போகக்கூடாது. அது என்னன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் சொல்ல போனோம்னா ரொம்ப நேரம் பிடிக்கும். முழுவதுமாக ஒரு கருப்பு உடை அணிவது என்பது ஒரு அபசகுணம் ஒன்று. பல பேர் ஒரே பாத்திரத்திலிருந்து பரிமாறினால் உணவு கெட்டுடும். ஆளாளுக்கு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டான். ஒருத்தர் பரிமாறணும், பத்து பேர் சாப்பிடலாம். ஒன்று, அதுதான் நன்மை. ஒவ்வொரு நாளும் வியாபார தொடக்கத்தில் கிரெடிட் மூலம் பொருட்களை விற்பது வியாபாரத்திற்கு அது துரதிருஷ்டத்தை தரும். முதல்ல வந்த உடனே பார்த்த உடனே வியாபாரம் ஒரு கடையை திறக்கிறாரு, உடனே கடனுக்கு அப்படின்னாருன்னா அது சரி வராது இல்லையா? அதனால் கேஷ் அதான் இருக்கார். ஏன்னா இப்போ வந்து நாம் பணத்தை கையிலே வா பார்க்குறது இல்லை. நம்ம வந்து இப்போ ஜிபே, ஃபோன்பே நம்பரு, கார்டை தேய்ச்சி நம்ம எடுத்துக்கிறோம், கலாச்சாரம் வந்துட்டோம். ஆனால் இப்போ எல்லாம் ரெடி கேஷ், நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் உடனே போயிடுது. ஆனால் வியாபார கடையை திறந்தவுடன் முதல்ல கடனுக்கு கொடுக்கக்கூடாது. அதுங்கிறது ஒரு அது துரதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். கர்ப்பிணி பெண்களுடைய கால்களை நாம் தாண்டி போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ பிறக்கும் குழந்தை என்ன ஆகும் அப்படின்னா உன்னை போல் இருக்கும் அப்படின்னா நைஜீரியா நாட்டில் அவங்களுடைய நம்பிக்கைகள். அப்போ இரவில் உப்பை கடனாக கொடுக்காதே அப்படின்னாங்க. நம்ம நாட்டிலேயும் அப்படி தான், தயிர் கொடுக்கக்கூடாது, உப்பு கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. துடப்பத்தால் நீ ஒருவரை அடிப்பது உனக்கு கேடு விளைவிக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்ம நாட்டுக்கு சரியாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் ஒரு நாட்டோடு ஒப்பிட்டு அந்த நாடும் நம்ம நாடும் உள்ள பழக்க வழக்கங்கள் பற்றியும் பண்பாடுகளை பற்றியும் நான் சொல்லியிருக்கிறேன். இது யார் மனது புண்படும்படியாக இருக்காது. இது என்னுடைய அறிவியல் அறிவுபூர்வமாக ஒரு கம்பேரிசன் ஸ்டடி என்பதாகத்தான் நான் இங்கே கொடுத்துருக்கிறேன். அதனால் யாரும் இதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.